ட்ரெண்ட் என்றாலே செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாகவும், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தலைவராகவும் முறையே நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தற்பொழுது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எங்கு திரும்பினாலும் இன்று நாம் தமிழர் கட்சியை குறித்தான பேச்சுகளும் கேள்வி பதில்களும் வலையொலிகளிலும் பெரிய ஊடகங்களிலும் தொடர்ச்சியாக பேசி வருகின்றார்கள். ஆனால் இதே செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் பெரிய ஊடகங்களும் வலையொலிகளும் ஒரு காலத்தில் அவாய்ட் செய்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமான் முன்வைத்த ஒரு கொள்கைதான் நாமே நமக்கு ஊடகமாக மாறுவோம் என்ற அந்த கொள்கைதான். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பின்பற்றி பல லட்ச யூடியூப் சேனல்கள் தற்பொழுது உருவாகி நிற்கின்றது. நாம் தமிழர் கட்சி ஒரு செய்தியை கூறுகிறதென்றால் அது மூலை முடுக்கு இன்று இடுக்கு என்ற அளவிற்கு தமிழ் மக்களிடத்தில் தொடர்ச்சியாக பரப்பக்கூடிய அளவிற்கு வலையொலிகள் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியை பின்பற்றக்கூடிய வலையொலிகள் அதிகமாகிவிட்டது. மேலும் சமூக வலைதளங்களில் அது ட்விட்டர் வலைதளங்களாக இருக்கட்டும் அல்லது சமூக வலைதளமான முகநூல் வலைதளமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் கொள்கைகளை தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை மிக எளிதாக சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மேலும் இளையோர் தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே செந்தமிழன் சீமான் தான் தற்பொழுது ட்ரெண்ட் செட்டர் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்வை அவர்கள் நடத்துகிறார்கள் என்றால், அதாவது பொதுக்கூட்டமோ அல்லது ஏதாவது ஒரு போராட்டமோ நடத்தப் போகின்றார்கள் என்றால் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் அந்த செய்தியை சேர்த்து பல லட்சக்கணக்கான மக்களை ஒன்று கூட வைப்பார்கள் நாம் தமிழர் கட்சியினர் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்த பிறகுதான் புரட்சியாக மக்களுக்கு எந்தவித காசு பணமும் கொடுக்காமல், சாராயம் கொடுக்காமல், கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காமல் தொடர்ச்சியாக பல லட்ச மக்களை ஒன்று கூட்ட முடிந்தது. அது புரட்சியால் தான். மேலும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களால் அது முடிந்தது. ஏனென்றால் அவர்கள் பேசுகின்ற அனைத்து வார்த்தைகளும் சத்தியம் மிகுந்த வார்த்தைகளாக, சக்தி மிகுந்த வார்த்தைகளாக இருந்து வருகின்றது. மேலும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மொழிக்காகவும் பேசுகின்ற ஒரே கட்சி தமிழ் மண்ணில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்பதை தமிழ் மக்கள் மெல்ல மெல்ல உணர துவங்குகிறார்கள். இதன் அடிப்படையிலேயே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நின்றது. மேலும் வாக்கு வங்கியோடு நிறுத்தி விடாமல் 8.22% வாக்குகளை பெற்று, அதாவது சதவிகித அடிப்படையில் 8.22% என்பது தமிழ் மக்களின் அல்லது தமிழ் மாநிலத்தில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் அதிகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளாக உருவெடுக்க, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்க மிகவும் தெளிவானதொரு வாக்குகளாகும். அந்த வாக்குகளை பெற்று மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றது நாம் தமிழர் கட்சி என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எல்லா விடயங்களிலும் புத்தாக்கம், புத்தாக்க கொள்கைகளை புகுத்தி, புரட்சிகளை புகுத்தி, தமிழ் தேசியத்தை புகுத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தன் பக்கம் திருப்பினார் செந்தமிழன் சீமான் என்றால் அது மிகையாகாது. எனவே தமிழ்நாட்டின் ட்ரெண்ட் செட்டர் என்றால் அது செந்தமிழன் சீமான் தான். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நாம் தமிழர், நாமே தமிழர். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை.